பாலியல் வன்கொடுமைகளை எதிர்த்து வீறு கொண்டு எழுந்த இளம்பெண் சமூகத்தில் பொளேர். எப்போதுமே வார்த்தைகளை விட செயல்பாடுதான் அதிகம் பேச வேண்டும் என்பார்கள். அதற்குத்தான் வீரியமும் அதிகம். பத்தொன்பது வயதே ஆன ஒரு இளம்பெண் தனது கலையின் மூலமாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை பகிரங்கமாக வெளிப்படுத்தியுள்ளார். எம்மா கிரெயின்சர். நெப்ராஸ்கா வெல்சியன் பல்கலைக்கழகத்தில் கலை வகுப்பு மாணவி எம்மா கிரெயின்சர். இவர் கைகளை கொண்டு ஓவியம் வரைவதில் திறமை உடையவர். விமென்ஸ் மார்ச். வாஷிங்டன் டிசியில் பெண்கள் நடத்திய விமென்ஸ் மார்ச்சில் இருந்து நேராக வீடு திரும்பிய இவர் ஒரு ஆர்ட் வரைந்துள்ளார். அதுதான் சமீபத்திய இன்டர்நெட் வைரல் லிஸ்டில் இடம்பெற்றுள்ளது. அதை இவர் ட்விட்டரில் பதிவும் செய்திருந்தார். தீண்டல்களை வரைந்தார். விரல்களால் ஓவியம் வரையும் திறன் கொண்ட எம்மா அதே விரல்களின் தீண்டல்களினால் பெண்கள் எதிர்கொள்ளும் வன்கொடுமைகளை உடலிலேயே வரைந்து சமூகத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் அவலத்தை அப்படமாக வெளிப்படுத்தினார்.
Tamil voice dot com.
நீதி வேண்டும். இவர் வேண்டுவது எல்லாம் பெண்களுக்கான நீதிதான். இவர் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் இடம்பெறும் ஒவ்வொரு ஆணின் தீண்டுதல் எவ்வாறாக இருக்கிறது என ஒரு மேப் போன்று அந்த ஆர்ட் வரைந்திருந்தார். யார் யார் அந்த ஆர்ட்டை படம் எடுத்து அதில் யார் யார் எப்படி எப்படி ஒரு பெண்ணை பார்க்கின்றனர், எந்தெந்த உறவு எப்படி எப்படி ஒரு பெண்ணை நெருங்குகிறது என காட்டியிருந்தார். எம்மா கூறுவது என்ன? ஒரு பெண் மீதான தீண்டுதல்கள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை வெளிக்கொண்டு வரவே இதை நான் வரைந்தேன் என்று எம்மா கூறுகிறார். இது போன்ற ஒரு கருத்தை தன் மூலமாகவே சமூகத்தின் பார்வைக்கு கொண்டு வருவதற்கு மிகுந்த தைரியம் வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.